ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி விஷு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விஷு அண்ட் தமிழ் புத்தாண்டு ரெண்டுமே வந்து ஒரே நாளில் ஃபால் ஆகுது. அதனால நாங்கள் வந்து ரெண்டுமே செலிப்ரேட் பண்ணுவோம் எப்பவுமே. அது மட்டும் இல்லை, தெலுங்கு வருஷ பிறப்பும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ காலையில் எந்திரிச்சு எந்திரிச்சுன்னு சொல்கிறத விட நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை, நிறைய ஒர்க் இருந்தது. ஸோ அப்படியே விடிஞ்சிருச்சு. ஸோ எந்திரிச்சு கோயிலுக்கெல்லாம் கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டு முதல்ல பாயசம் மட்டும் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் கோயிலுக்கு போகலான்ட்டு பாயசம் தான் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த பாயசம் வந்து பச்சரிசி, அப்புறமா வந்து இந்த பொங்கலுக்கு போடுவோம் இல்லையா ப செருப்பு பருப்பு, அது போட்டு தேங்காயெல்லாம் போட்டு நெய்யில் வறுத்து நேந்திரம்பழம்லாம் போட்டு செய்கிற பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரளா ரொம்ப பாப்புலர். அதுக்கப்புறமா பாக்கி எல்லாமே வந்து சாம்பாருக்கு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு வேக வைக்கிறதெல்லாம் வேக வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வர வழியிலேயே வந்து அங்கே அன்னபூர்ணா இது இருந்தது. நாங்கள் வந்து ஆர்எஸ்புரத்தில் இருக்க கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து கனி வச்சு ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னோடய ஃபேவரட்டான தோசை எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக அன்னபூர்ணா கிட்ட பார்க்கிங் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ரொம்ப கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்கும், ரோட்டில் தான் நிறுத்தணும். இப்போ பாருங்கள், புதுசாக வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம கார் கீ கொடுத்துட்டோம்னா அவங்களே பார்க் பண்ணி அழகாக அவங்களே வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவங்களே கார் எடுத்து கொடுத்துருவாங்க. நம்ம அங்கே கார்டு ஸ்வைப் பண்ணி ஹோட்டல்லையும் பே பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த பார்க்கிங் இடத்துலையும் பே பண்ணிக்கலாம். போயிட்டு வந்தவுடனே மடமடன்னு சமையல் வேலை ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு நான் சமைச்சது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், சேனக்கிழங்கு வறுவல், அப்புறம் பாயசம், பீட்ரூட் பொரியல், பீட்ரூட் பொரியல் இல்லை பீட்ரூட் சட்னி, அப்புறம் வந்து பைனாப்பிள் பச்சடி, சாம்பார் எல்லாம் செஞ்சு நல்லா விஷுவை கும்பிட்டாச்சு. பாய்.